கல்முனை மாநகர சபைக்கு சொந்தமான மருதமுனை மக்கள் மண்டபத்தின் சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் பல லட்சங்கள் பெறுமதியான இக்கட்டிடம் இப்போது எவ்விதமான பராமரிப்புமற்று பாழடைந்து சிறிது சிறிதாக சிதைவடைந்து கொண்டிருக்கின்றது.
இதனால் மருதமுனை மக்கள் வியாபாரத்தில் முன்னேறி விடுவார்கள் என்ற நோக்கத்தை தடுத்து நிறுத்துவதற்காக கட்டப்பட்ட ஒரு கட்டடம் என்றும் சொல்லப்படுகிறது. பெயர்தான் மக்கள் மண்டபம் என்று தாங்கிக் கொண்டிருக்கின்றே தவிர அதனால் மக்கள் அனுபவித்த எந்த விடயங்களும் இல்லை. கட்டிடத்தினை ஒரு உயிரோட்டம் ஒரு கட்டிடமாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டியது மாநகர சபையின் பொறுப்பாகும்.
1960ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் சந்திமணல் எனும் நாமத்துடன் குளத்து மீன்கள் விற்பனை செய்யப்பட்டு மாலை நேர சந்தையாக பல வருடங்களாக பயன்படுத்தப்பட்டு வந்து 1977ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் துர்வாடை காரணமாக இச்சந்தை கைவிடப்பட்டு ஓய்வெடுக்கும் இடமாக மாறியுள்ளது. இதன் பிற்பாடு மருதமுனையைச் சேர்ந்த மறைந்த காதர் இப்ராஹிம் கரவாகு வடக்கு மாநகராட்சி மன்றத்திற்கு தவிசாளராக நியமிக்கப்பட்டு மருதமுனையில் ஓர் அடையாள சின்னத்தை கொண்டு வர வேண்டும் எனும் எண்ணப்பாட்டில் முன்னாள் அமைச்சர் ARM Mansoor ஊடாக இக்கட்டடத்தினை 1984ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்டு 1989ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 29ஆம் திகதி அமைச்சர் மன்சூர் அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
ஒரு ஊரின் முகம் என்பது மக்கள் மண்டபம் நடு மையம். அந்த முகத்தை மிகவும் ஒரு பொருத்தமற்ற இடமாக தோற்றுவிப்பதற்கான நிர்வாகிகள் அந்த தேவை உணராது அதனை செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். குளத்தில் அந்த டிராக்டரை நிறுத்தி குப்பைகளை அங்கு குவிப்பதன் மூலம் துர்வாடை வீசுகின்றது. அப்ப அந்த துர்வாடை வீசுவதன் மூலம் இழிகரமாக பார்க்கின்ற சந்தர்ப்பத்தை இந்த கல்முனை மாநகர சபையின் ஆணையாளர் கவனித்துக் கொள்ள வேண்டும்.
நாய் பூனை இது தேவையான பிள்ளைகள் இங்கே இருக்க இல்லாத அளவுக்கு மிக மோசமான ஒரு நிலைமையில காணப்படுது. மருதமுனை கிராமத்துக்கு ஒரு பெரிய ஒரு தொழில்பேட்டை அமைக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடத்த அநியாய பாழடை வச்சிருக்காங்க. அரசியல்வாதிகள் வந்து பார்ப்பாங்க, ஒன்றும் நடக்க இல்லை. மக்கள் பாவனைக்கு ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி தந்தால் அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
1990களுக்கு பின்னர் அநேகமான திருமண வைபவங்கள், ஒன்று கூடல்கள், அரசியல் கூட்டங்கள், கலை நிகழ்ச்சிகள் என பல் தேவைக்காக பயன்படுத்தப்பட்டு வந்து பின்னர் தையல் பயிற்சி நிலையமாக, நூலகமாக பயன்படுத்தப்பட்டதுடன் 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஆழிப்பேரலையின் பிற்பாடு வைத்தியசாலையாகவும் COVID-19 காலத்தில் கொரோனா வைத்தியசாலையாகவும் பயன்படுத்தப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
அது கலை கலாசார விழுமியங்கள் சம்பந்தமான ஒரு மண்டபமாக அது காணப்பட்டாலும் கூட அது ஒரு சிறப்பான ஒரு இடமாக மிளிரும்.
1994ஆம் ஆண்டு கல்முனை மாநகர சபையின் ஆளுகைக்கு கீழ் கொண்டு வரப்பட்ட மருதமுனையின் முகவெற்றிலையாக காணப்படுகின்ற மக்கள் மண்டபமானது கடந்த 15 வருடங்களாக பாவனைக்குதவாத நிலையில் பாழடைந்து கிடப்பது தொடர்பாக உரிய அதிகாரிகளை அணுகிய போதும் தகவல்களை முழுமையாக பெற முடியாது போனது குறிப்பிடத்தக்கதாகும். மக்களின் வரிப்பணத்தை கொண்டு கட்டப்படுகின்ற இவ்வாறான கட்டடங்கள் கவனிப்பாரற்ற நிலையில் காணப்படுகின்றமை சமூகத்தின் பாதிப்பாகவும் நாட்டின் பொருளாதார ரீதியான பாதிப்பாகவும் காணப்படுகின்றது. இது குறித்து கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது காலத்தின் தேவையாகும்.